தணிக்கும் வகையில் சுத்தமான குடிநீர் திட்டம் கையளிக்கப்பட்டது. கம்மட்ட நாட்டை என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
திட்டத்திற்கமைய செயற்படுமாறு ஜனாதிபதி நெல்லாலை உரிமையாளர்களுக்கு அறிவிப்பு. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் அரசியலமைப்பு திருத்தத்துக்கான நடைமுறைகள் ஆரம்பிக்கப்படும், ஜனாதிபதி தெரிவிப்பு. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும், ஜனாதிபதி அறிவிப்பு. நெல்லுக்கான நிர்ணய விலையை மறுசீரமைப்பதற்காக குழு நியமனம். டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா மீது எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். சிரஸ் டிவியில் நேற்று ஒளிபரப்பான சட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல்வேறு துறைகள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்தார். அரிசி உற்பத்தி களஞ்சியப்படுத்தல் மற்றும் தரவுகள் திரிவுபடுத்தப்பட்டமை தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது தெளிவுபடுத்தினார்.
එහෙනම් විශාල දත්තවල විකෘතිභාවයක්. අපි දන්නේ වසරකට කොච්චර සහල් වසරකට කොච්චර සහල් පරිභෝජනය කරනවද කියලා දන්නේ.
தரவுகள் பாரிய அளவில் திரிபுபடுத்தப்பட்டிருந்தன. வருடம் ஒன்றுக்கு எவ்வளவு அரிசி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது என்பது எமக்கு தெரியாது.
එහෙම රටක තීන්දුව ගන්නේ කොහොමද?
ඔය මහා පරිමාණ කීප දෙනෙක්
வருடம் ஒன்றுக்கு எவ்வளவு அரிசி உபயோகிக்கப்படுகிறது என்பதும் தெரியாது.
අපි දන්නේ වසරකට කොච්චර සහල් නිෂ්පාදනය වසරකට කොච්චර සහල් පරිභෝජනය කරනවද කියලා දන්නේ.
அவ்வாறானதொரு நாட்டில் எவ்வாறு தீர்மானம் எடுக்க முடியும்?
එහෙම රටක තීන්දුව ගන්නේ කොහොමද?
ඔය මහා පරිමාණ කීප දෙනෙක් හංගන් ඉන්නවා කියන එක එතකොට මිත්‍යාවක්.
මම කියන්නේ ඒක බොරුවක්. මහා පරිමාණ මෝල් හිමියන් ඒගොල්ලෝ මෝල් වලට වී තොග රැස් කරලා බැංකු වලින් ණය අරගෙන.
அது ஒரு பொய். பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் வங்கிகளில் கடன் பெற்று நெல்லை சேகரித்து வைத்துள்ளனர்.
ඒගොල්ලෝ ගාව ස්ථිර රැකියා කරන අය. ඒගොල්ලන්ට මේ මෝල ඒගොල්ලෝ ගබඩා කරගෙන මෝල දුවන්නේ නැතුව ඉන්න එක විශාල කොට පොඩි එයා කිව්වේ තමයි රුපියල් 2ක් පාඩුවට දෙන එක ලාභයි දවසක් වහලා තියෙනවට වඩා.
அவர்களிடம் நிரந்தர தொழில் பெறும் ஊழியர்களே கடமை புரிகின்றனர். அரிசி ஆலையை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்லாமல் இருக்க முடியாது. அது அவர்களுக்கு நட்டத்தை ஏற்படுத்தும். நாளாந்தம் மூடி வைத்திருப்பதை விட 2 ரூபாவுக்கு வழங்குவது லாபம் என சிறு அரிசி ஆலை உரிமையாளர்கள் என்னிடம் தெரிவித்தனர்.
ඒ බැංකු පොලි ට්‍රාන්ස්පෝර්ට් අය කරන්න ඒවයි කුලිය ගෙවන්න. ඒගොල්ලෝ පඩි දුවන්නේ. ඒ නිසා මේ මෝලේ ධාරිතාව තියද්දි ගබඩාවල වී තොග ගහගෙන ඉනකොට බොරු.
அவர்கள் வங்கியில் கடன் பெற்றுள்ளனர். போக்குவரத்து கட்டணத்தை செலுத்த வேண்டும்.
ඒගොල්ලෝ මෝල් වලට වී තොග රැස් කරලා බැංකු වලින් ණය අරගෙන.
ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க வேண்டும்.
ඒගොල්ලෝ ගාව ස්ථිර රැකියා කරන අය.
எனவே அது ஒரு பாரிய பொய்யாகும்.
ගබඩාවල වී තොග ගහගෙන ඉන්නවා කියන බොරු.
මේ මහා පරිමාණ මෝල් පරීක්ෂා කරාද?
ඔව් මම කියන්නකෝ ඒගොල්ලෝ
ගබඩා නෑ. ගබඩාවල නෑ.
நான் கூறுகிறேன், இவ்வாறு பெற்றுக்கொள்ளும் அரிசியை ஏப்ரல் மாதம் வரை சேமித்து வைக்கின்றனர்.
මේ ගන්න සහල් යල් කන්නේ සහල් අප්‍රේල් දක්වා අඹරනවා.
பிப்ரவரி மாதம் விளைச்சல் செய்யும் நெல்லை ஏப்ரல் மாதத்தின் பின்னரே விற்பனை செய்ய ஆரம்பிக்கின்றனர்.
දැන් මේ පෙබරවාරි ධාන්‍ය ඒවා කොටන්න පටන් ගන්න ඒගොල්ලෝ අප්‍රේල්ෙන් පස්සේ. කියන්නේ ඒගොල්ලෝ ඒ කියන්නේ ඒගොල්ලන්ගේ හාල් වල අර බත් පිළිවෙල අද හාල් අර අද වී අරගෙන අද අඹරපුවාම අද හාල් අර අද වී අරගෙන අද අඹරපුවාම බත පිළිවෙල වෙනවා.
இன்று நெல்லை பெற்று இன்று அரைக்கும் பட்சத்தில் பாரமில்லாமல் போகும். எனவே அரிசியின் தரத்தை பாதுகாக்க வேண்டுமாயின் 2 மாதங்கள் அரிசியை களஞ்சியப்படுத்தி இருக்க வேண்டும்.
ඒක බර ඒගොල්ලෝගේ හාල් වල ව්‍යාකෘතිභාවය රැක ගන්න නම් ඒගොල්ලෝ හාල් මාස 2ක් විතර ගබඩා කරනවා.
எனவே பழைய அரிசியை ஏப்ரல் மாதம் வரை வைத்திருக்க முடியும். எனினும் ஏப்ரல்
එතකොට ඒගොල්ලෝගේ හාල් මේ පෙබරවාරි මාස අස්වැන්න එනකොටත් පරණ හාල් ඉවර කරන්න ඕන.
மாதத்துக்கு முன்னர் அரிசியை விற்பனை செய்து நிறைவு செய்ய வேண்டும்.
ඉවර කරේ නැත්නම් ඒගොල්ලෝ තොග රැස් කරගන්නේ කොහෙද?
ඊළඟ කන්නේදිත් රටින් හාල් ගේන්න වෙනවනේ.
ඔව් මම කියන්නම්. දැන් තව අපි කරපු දේ තමයි පළවෙනි එක අපිට දත්තයක්. අපි චක්‍රලේඛනයක් කරා හාල් තොග රැස් කරන හැම කෙනාම ආණ්ඩුවේ ලියාපදිංචි.
முதலில் எமக்கு தரவு கட்டமைப்பு ஒன்று வேண்டும். நெல்லை களஞ்சியப்படுத்தும் அனைவரும் அரசாங்கத்தில் பதிவு செய்ய வேண்டும் என நாம் சுற்று நிருபம் ஒன்றை வெளியிட்டோம்.
වී තොග රැස් කරන කිසිවෙකුට රජයේ ලියාපදිංචි නොවි වී තොග රැස් කරන්න බැහැ.
அரசாங்கத்தில் பதிவு செய்யாமல் எவரும் நெல்லை களஞ்சியப்படுத்த முடியாது. தான் உற்பத்தி செய்து தனது தேவைக்கான வீட்டில் சேமித்து வைத்துக் கொள்ளும் அரிசி தொடர்பில் நான் கூறவில்லை.
තමන් කුඹුරෙන් කොටලා වී ටික ගෙදර තියාගන්න එක නෙමෙයි. මිලදී අරගෙන තොග රැස් කරනවා නම් එයා රජයේ ලියාපදිංචි වෙන්න ඕනේ.
பாரிய அளவில் நெல்லை களஞ்சியப்படுத்தும் பட்சத்தில் அவர் கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும்.
වී තොග රැස් කරන කිසිවෙකුට මිලදී අරගෙන තොග රැස් කරනවා නම් එයා රජයේ ලියාපදිංචි වෙන්න ඕනේ.
ජනතා කොහෙද ලියාපදිංචි වෙන්න ඕන?
රජයේ මේ පාරිභෝගික අධිකාරිය. තොග රැස් කරන්නන් පාරිභෝගික අධිකාරිය වී අලෙවි මණ්ඩලයට රෙජිස්ටර් වෙන්න.
நுகர்வோர் விவகார அதிகார சபையிலும் நெற்சந்தைப்படுத்தல் சபையிலும் அவர்கள் பதிவு செய்ய வேண்டும்.
දැන් එතකොට ඒගොල්ලෝ විතර රෙජිස්ටර් වුණාම ඒගොල්ලෝ සතිපතා තමන්ගේ වී තොග පිළිබඳ වාර්තාවක් එවන්න.
இவ்வாறு பதிவு செய்யும் பட்சத்தில் நாளாந்தம் ஒவ்வொருவரின் நெல் கையிருப்பு தொடர்பில் அறிக்கை ஒன்றை தயாரிக்க முடியும். தனக்கு தேவையான அளவு நெல்லை களஞ்சியப்படுத்தி வைத்திருக்க முடியாது.
මම මේ කියන්නේ ගෙදර කෙනෙකුට ව්‍යාපාරිකයෙකුට තමන්ට ඕන තරම් රත්තරන් රැස් කරගෙන ඉන්න පුළුවන් අපි දැනගන්න කමක්.
இந்த பெரும்போகத்துக்காக 20 மில்லியன், அதாவது 2000 கோடி ரூபாவை உர நிவாரணமாக வழங்கியுள்ளோம்.
අර තව ඉඩම් තියාගෙන ඉන්න පුළුවන් අපිට වාර්තා කරන්න ඕන.
எனவே இது ஒரு தேசிய சொத்து.
හැබැයි වී තියාගෙන ඉන්න බෑ. වී නිෂ්පාදනය වෙන්න අපේ රටේ මහ මාර්ග වලට ඇරුණකොට වැඩිම ආයෝජනය කරලා තියෙන වාරිමාර්ග.
இதனை ஒவ்வொருவரும் தமக்கேற்ற விதத்தில் மறைத்து வைத்திருக்கவோ சேமித்து வைத்துக் கொள்ளவோ முடியாது.
මේ මහ කන්න අපි මිලියන 20ක් දුන්නා පෝර කණාදර කෝටි 2000ක්.
எனவே அது தொடர்பில் அரசாங்கத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்யாதவர்களின் ஆலையை அரசாங்கம் பெற்றுக்கொள்ளும்.
අපි පෝර කණාදර වෙනුවෙන් යොදවුවා. රටේ ඉඩම් සම්මුතනයකට යට කරනවා.
இரண்டாவது விடயம், அவர்களை சந்தைக்கும் விடுவிக்கின்றனர்.
එහෙනම් මේක ජාතික දේපල.
இன்று நிதியமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலில் 500 கோடி ரூபாவை ஒதுக்குவதற்கு நாம் இணக்கம் தெரிவித்தோம்.
ඒක මේ එක එක්කෙනාට හංගගෙන ඉන්න එක එක්කෙනාට තොග රැස් කරගෙන ඉන්න එක කරන්න බෑ. ඒ නිසා ඒ දේපල පිළිබඳව ආණ්ඩුවට වාර්තාව ඕනේ.
அரசாங்கம் நெல்லை பெற்றுக்கொள்ளும்.
එහෙම නොකරන ඒවා පවර ගන්න.
முதற்கட்டமாக 100 கோடியை நாளை ஒதுக்க உள்ளோம்.
දෙවෙනි එක ඒත් ඒගොල්ලෝනේ ඒවා අපරලා මාකට් එකට දාන්නේ.
நாம் முழுமையாக அறிந்த எம்மால் கட்டுப்படுத்த முடிந்த நெல்லை களஞ்சியப்படுத்த வேண்டும்.
ඒගොල්ලන්ගේ සැලැස්මට අපි විසින් මොකද කරන්නේ? වී තොග රැස් කරන්න.
அவை நாம் அறிந்த எமது திட்டத்துக்குட்பட்ட நெல்.
අද මුදල් අමාත්‍යාංශයත් එක්ක වාර්තා සාකච්ඡා කළා.
எனவே இரண்டு வகையான நெல் எமது கையிருப்பில் இருக்கும்.
කෝටි 500ක් අපි වෙන් කරන්න මූලික දීමනාවට කෝටි 100ක් අපි හිතුවා කරන්නේ ආණ්ඩුව වී.
ஒன்று அரிசி ஆலை உரிமையாளர்களிடம் உள்ள நெல், மற்றது அரசாங்கத்தின் கையிருப்பில் உள்ள நெல்.
අපි දන්න අපිට පාලනය කර හැකි වී තොග අපි රැස් කරන්න.
இவ்வாறான கட்டமைப்பின் மூலமே இந்த நெருக்கடியிலிருந்து மீள முடியும்.
ඒතර ඒ වී තොගේ අපි දන්න අපේ සැලැස්මට ගේන්න පුළුවන් වී තොග.
நிர்ணயிக்கப்பட்டுள்ள விலைக்கு மேலதிகமாக விற்பனை செய்வதை நிறுத்துவதற்கு மேலும் சில நாட்களை மாத்திரம் வழங்குங்கள்.
එතකොට වී වර්ග දෙක, වී ගබඩා වර්ග, වී තොග වර්ග දෙකක් තියෙනවා.
அன்றும் நான் கூறினேன், தடுப்பதற்கான வளம் இன்றி எம்மால் இதற்கு எதிராக போராட முடியாது.
එකක් මෝල් හිමියන් ගාව තියෙනවා තොග අපි දන්න ඒගොල්ලන්ගේ සැලැස්මට තව එකක් තියෙනවා මොකද්ද?
சரியான வளமொன்றை ஏற்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் இதற்கு எதிராக முகம் கொடுக்க முடியும்.
අපි ගාව තියෙනවා අපි දන්න තොග තියෙනවා අපේ සැලැස්මට තියෙනවා.
எமது திட்டத்துக்கு அமைய செயற்படவில்லை எனில் அவர்களுக்கு எதிராக செயற்படுவோம்.
අන්නේ මැසින් එක තිබුණොත් මේ අර්බුදෙ මිදෙන්න පුළුවන්. ඒ නිසා මම තව දවස් කිහිපයක් දෙන්න.
எமது திட்டத்துக்கு அமைய அவர்கள் செயற்படவில்லை எனில் இராணுவத்தினரின் பொறுப்பில் அரிசி ஆலை கொண்டு வரப்படும்.
මේ සහල් මිල මේ උපරිම සිල්ලර මිලෙන් එහා විකුණන්න මෙදත් අපි ගාව මේක පාලනය කිරීම සඳහා ආම් එකක් නැතුව මේක හැප්පෙන්න යන්න බෑ.
அதன் பின்னர் அவர்களது முகாமையாளரின் தலைமையில் அவர்களின் ஊழியர்களின் பங்களிப்பில் அந்த அரிசி ஆலையை முன்னகர்த்தப்படும். எனினும் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் அந்த அரிசி ஆலை செயற்படும்.
අපි ගාව ආම් එකක් හදාගන්න මේකට මුහුණ දෙන්න. ඒ ආම් එක හදාගෙන මාර්ගයකට යන්න.
விடுவிக்கப்படும் அரிசியின் அளவை இராணுவத்தினருக்கு அறிவிக்க வேண்டும்.
ඒ සැලැස්මට ආවේ නැත්නම් මහජනයා නම් ඒ මෝල් හිමි තේරුම් ගන්න අද කියනවා.
வர்த்தக நிலையம் வரை சென்று விற்பனை செய்யும் விலையை இராணுவ அதிகாரி பரிசோதிப்பார்.
ඒ කියන සැලැස්මට ඒගොල්ලෝ ආවේ නැත්නම් හමුදා භාරයට මුල ගන්න.
முடிந்தால் மோதி பார்ப்போம். சிறந்த திட்டத்துடன் செயற்பட உள்ளோம்.
අරගෙන ඒගොල්ලෝගේ මැනේජර් ඉන්නේ.
அரிசி ஆலை உரிமையாளர்கள் மோசடியாக செயற்படுகின்றார்களாயின் அவர்களுக்கு எதிராக செயற்படுவோம்.
ඒගොල්ලෝගේ සේවකයෙකු ගන්න. හැබැයි හමුදා භාරයේ නිකුත් කරන හාල් ප්‍රමාණය හමුදාවට වාර්තා කරන්න.
எனவே நிர்ணய விலையில் அரிசியை விற்பனை செய்யும் வகையில் நெல்லை பெற்றுக் கொள்ளுங்கள்.
කඩේට යනකම් හමුදා නිලධාරියෙක් ඉන්නවා. මිල කඩේට මේ සහතික මිලට සහල් දීම සඳහා සරිලන මිලකට වී ගන්න.
ප්‍රජාතන්ත්‍රවාදී නෑ වගේ පේනවනේ.
මේ රටේ බතත් එක්ක ප්‍රජාතන්ත්‍රවාදය කතා කරලා
நாட்டின் பசியுடன் ஜனநாயகம் தொடர்பில் பேசி பலனில்லை.
ප්‍රජාතන්ත්‍රවාදය කතා කරලා වැඩක් නෑ.
நெல்லுக்கான நிர்ணய விலையை மறுசீரமைப்பதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவிக்கின்றது.
ஹெக்டேர் கொப்பைகடவு விவசாய பயிற்சி மற்றும் அறுவடைக்கு பின்னரான தொழில்நுட்ப நிறுவனம் உள்ளிட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இந்த குழுவில் அங்கம் வகிப்பதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்தை தெரிவித்துள்ளார். நெல்லுக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களின் விலைகள் தொடர்பில் இந்த குழுவால் மதிப்பீடு செய்யப்படவுள்ளது. இதனையடுத்து இந்த வருடத்துக்கான நெல்லை கொள்வனவு செய்வதற்கான நிர்ணய விலையை அறிவிக்க உள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. கடந்த சிறுபோகத்தில் 1 கிலோகிராம் நாட்டரிசி 105 ரூபாவுக்கும், 1 கிலோகிராம் சம்பா 115 ரூபாவுக்கும், 1 கிலோகிராம் கீரி சம்பா 130 ரூபாவுக்கும் கடந்த காலங்களில் கொள்வனவு செய்யப்பட்டது. இதனிடையே பெரும்போகத்துக்கான நெல் அறுவடையை சேமித்து வைப்பதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. பெரும்போக நெல் கொள்வனவை அடுத்த மாதம் முதல் கொள்முதல் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது.
இதனிடையே இன்றும் பல பகுதிகளில் அரிசி சோதனைக்குட்படுத்தப்பட்டது. நுகர்வோர் விவகார அதிகார சபையினரும் பொது சுகாதார பரிசோதகர்களும் இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டனர். வெலிகம நகரத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் காட்சிகளே இவை.
මේකේ උපරිම සිල්ලර මිල MRP price එක කියලා ගහලා තියෙන්නේ ආනයනික කැකුළු සහල් 210යි. එතකොට 210ට තමයි සාමාන්‍ය පාරිභෝගිකයාට ඇවිල්ලා ඕගොල්ලෝ ගෙනල්ලා ඉවරලා විකුණන්න ඕනේ.
විකුණන්න.
ඒකට ට්‍රාන්ස්පෝර්ට් ඇඩ් කළාද නාට අමිකුලි ඇඩ් කළාද ඒවා අදාළ වෙන්නේ නැහැ. 210ට පාරිභෝගිකයාට දෙන්න ඕනේ. මම
ඒක නේ කියන්නේ මහත්තයෝ. එහෙ ඉඳලා ගෙනල්ලා කියන එක 112 212ට ගෙනල්ලා ට්‍රාන්ස්පෝර්ට් එක රුපියල් 5ක් ගෙවලා. මෙතන රුපියල් රුපියල් 3ක් තියාගෙන විකුණන්නේ ඒ චොපින් බෑග් එක රුපියල්.
ඔයා කීයක් ගෙව්වත් මට ගණන්.
இதனிடையே ஹக்மன பிரதேசத்தில் அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்கள் இன்று சோதனைக்குட்படுத்தப்பட்டனர்.
கிழக்கு, வடமத்திய, ஊவா, வடமேல் மாகாணங்களின் சில இடங்களில் இன்றும் 75 மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே நாட்டில் உள்ள 56 பாரிய நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்தும் வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. ராஜாங்கனை, சேனநாயக்க சமுத்திரம், மின்னேரிய, பதவிய, கவுடுல்ல, லுணுகம் வெஹெர உள்ளிட்ட நீர்த்தேக்கங்கள் இவ்வாறு வான் பாய்கின்றன.
இதனிடையே திருகோணமலை மாவிலாற்றிலிருந்து நீர் திறந்துவிடப்பட்டுள்ளமையினால் வெருகல் மாவடிச்சேனை பகுதியில் இன்று வெள்ளம் ஏற்பட்டது. இதன் காரணமாக வெருகல் மாவடிச்சேனை பகுதியில் உள்ள சில வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதை அவதானிக்க முடிந்தது.
அதாவது எங்களுடைய வெருகல் பிரதேசமானது ஒட்டுமொத்தமாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு எங்களுடைய வீடு வாசலை மக்கள் இழந்து தெருவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு மட்டுமில்லாது எங்களுடைய இதுவரைக்கும் நடந்த காலப்பகுதியில் ஃபுல்லாகவே எங்களுடைய பிரதேசம் ஒட்டுமொத்தமாக வெள்ளத்தில் தாண்டி இன்றைக்கு மக்கள் வந்து பாடசாலைக்கும் உள்ளுக்குள்ளேயும் செல்ல முடியாமல் ரோட்லேயும் வீதிகளிலேயும் அங்கே இங்கேயும் செல்கின்றனர். ஆகவே புதுசாக வந்திருக்கின்ற அரசாங்கம் இதற்கான தீர்வை ஒன்றை பெற்றுத்தர வேண்டும்.
இதனிடையே கிளிநொச்சி மாவட்டத்தில் நிலவுகின்ற மழையுடனான வானிலையின் காரணமாக இரணைமடு குளத்தின் 14 வான்கதவுகளும் இன்று காலை திறக்கப்பட்டன.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் அரசியலமைப்பு திருத்தத்துக்கான நடைமுறைகள் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். நேற்றிரவு ஒளிபரப்பான சட்டன நிகழ்ச்சியில் ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
ඔබතුමාගේ මැතිවරණ ප්‍රකාශනයේ තියෙන විධායක බලතල සහිත ජනාධිපතිත්වය අවසන් කරන කාරණය.
உங்கள் தேர்தல் அறிக்கையிலிருந்து ஒரு விடயம் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை அரசியலமைப்பு திருத்தத்துடன் முடிவுக்கு கொண்டு வருவது என்ற விடயம், அந்த பயணம் எவ்வாறு உள்ளது?
ව්‍යවස්ථා සංශෝධනයකුත් එක්ක කොහොමද ඒ ගමන?
අපි ඇත්තටම දැනට අවධානය යොමු කරලා තියෙන පළාත් පාලන මැතිවරණය. පළාත් පාලන
உண்மையில் நாம் தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பிலேயே அவதானம் செலுத்தியுள்ளோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் அரசியலமைப்பு திருத்தத்திற்கான நடைமுறைகளை ஆரம்பிக்க தயார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை முடிவுக்கு கொண்டு வருவதில் கொள்கை அளவிலான இணக்கப்பாடு தொடர்பில் பாரிய பிரச்சினை ஏற்படாது என்ற புரிதல் எமக்கு இருக்கிறது.
එමනම් විධායක ජනාධිපති අහෝසි කරනවා.
ஆகவே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை முடிவுக்கு கொண்டு வருவதாக இருந்தால் கட்டாயமாக தேர்தல் முறைமை மாற்றப்பட வேண்டும்.
අනිවාර්යයෙන්ම ඡන්ද ක්‍රමයේ වෙනසක් එක්ක තමයි. ඒ නිසා අපිට ගැටලුව මතුවිය හැකි වන්නේ විධායක ජනාධිපති
தேர்தல் முறைமை மாற்றத்துடனேயே நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை முடிவுக்கு கொண்டு வர முடியும். அந்த வகையில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் அல்ல, தேர்தல் முறைமை தொடர்பிலேயே பிரச்சினை ஏற்படக்கூடும்.
ඡන්ද ක්‍රමයේ වෙනසක් ඒ නිසා අපිට ගැටලුව මතුවිය හැකි වන්නේ විධායක ජනාධිපතිවරු අහෝසි කිරීම පිළිබඳ ප්‍රශ්නේ නෙවෙයි, ඡන්ද ක්‍රමය පිළිබඳ ප්‍රශ්නේ.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஒவ்வொரு பெருந்தோட்ட நிறுவனங்களின் உரிமையாளர்களோடும் தனித்தனியாக கலந்துரையாடுமாறு விடயத்துடன் தொடர்புடைய அமைச்சருக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். இந்த கலந்துரையாடலின் பின்னர் பொது இணக்கப்பாடொன்றை ஏற்படுத்த வேண்டும் எனவும் தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளம் ஒன்றை பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி கூறுகின்றார். சிரச டிவியில் நேற்று ஒளிபரப்பான சட்டன நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
දැන් මේ විශාල ලෙස රවට්ටපු ප්‍රජාවක් මේ වතු සේවක ප්‍රජාව.
பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பாரிய அளவில் ஏமாற்றப்பட்டனர்.
වැටුප් වැඩි වීමක් මට මතක විදියට ඔබතුමාලා පොරොන්දු රුපියල් 2000 දැන් 1300 ගානේ මං නිවැරදි නම් ලැබෙන්නේ.
சம்பள அதிகரிப்பு எனது நினைவுக்கு எட்டிய வகையில் 2000 ரூபாய் என கூறினீர்கள். தற்போது 1300 ரூபாய் மாத்திரமே கிடைக்கின்றது.
කොහොමවත් ජීවත් වෙන්න ප්‍රමාණවත් නෑ මේ මිනිස්සු වෙන රටක මිනිස්සු නෙවෙයි.
வாழ்வதற்கு அந்த தொகை போதாது. எமது நாட்டின் பிரஜைகளே அந்த மக்கள்.
මේ අපේ ප්‍රජාව කොහොමවත් ජීවත් වෙන්න ප්‍රමාණවත් නෑ මේ මිනිස්සු වෙන රටක මිනිස්සු නෙවෙයි.
தேயிலை பறிப்பதற்கு மேலதிகமாக அந்த மக்கள் சுற்றுலாத்துறையோடும் தற்போது தொடர்பு படுகின்றனர்.
මේ අපේ ප්‍රජාව ටුවරිසම් වලටත් මේ මිනිස්සු දැන් දායක වෙනවා.
எனவே அவர்களுக்கு நியாயம் ஒன்றை அவசரமாக பெற்றுக் கொடுக்க வேண்டியதில்லையா?
වතු දළු කඩනවට අමතරව. ඒ නිසා මේ අයට සාධාරණයක් කළ යුතු නැද්ද ඉක්මනට?
සුරංග පෞද්ගලික
ඇත්තටම ඒ ප්‍රජාව පෞද්ගලික වතු වල කඩා වැටෙන වතු තියෙනවා, ලාභ ලැබෙන වතු.
வீழ்ச்சியடைந்துள்ள நிறுவனங்களும் இருக்கின்றன, லாபம் ஈட்டும் நிறுவனங்களும் இருக்கின்றன.
ඔක තමයි තියෙන තත්ත්වය. අපි මම වැවිලි කර්මාන්ත අමාත්‍යතුමාට කිව්වා, එක් වතු හිමියන් එක්ක ඉන්න වෙන වෙනම සාකච්ඡා කරලා මොකද්ද තියෙන අදහස අරගෙන අපි පොදු සාකච්ඡාවක් නෑ.
அதுவே நிலைமை. ஒவ்வொரு பெருந்தோட்ட நிறுவனங்களின் உரிமையாளர்களுடனும் தனித்தனியாக கலந்துரையாடுமாறு பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சருக்கு கூறினேன். கலந்துரையாடலின் பின்னர் பொது இணக்கப்பாட்டுக்கு வந்து அதன் பின்னர் பொதுவான கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுப்போம் என கூறினேன்.
ඒ නිසා සාධාරණ වැටුප් වැඩිවීමක් ලබා දී සාකච්ඡා කරලා මොකද්ද තියෙන අදහස අරගෙන අපි පොදු සාකච්ඡාවක් කරමු කියලා මම හිතන පටන් ගන්න ඇති.
கலந்துரையாடலை அவர் ஆரம்பித்திருப்பார். எனவே அவர்களுக்கு நியாயமான சம்பளம் ஒன்றை பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
ඒ නිසා සාධාරණ වැටුප් වැඩිවීමක් ලබා දිය යුතුයි ඒගොල්ලන්ට.
கிறிஸ் கட்டடத்தின் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான வழக்கில் ஆஜராவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் ராமல் ராஜபக்ச கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று சென்றிருந்தார். இம்முறை ஹஜ் கடமைக்காக 3500 இலங்கையர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
இதற்கான ஒப்பந்தத்தில் இலங்கை அரசாங்கமும் சவுதி அரசாங்கமும் அண்மையில் கையெழுத்திட்டதாக தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முனஃபர் தெரிவித்தார். இதற்கமைய எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ள யாத்திரிகள் ஹஜ் கடமையில் மேற்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனுமதி வழங்கப்பட்டுள்ள ஹஜ் யாத்திரிகளுக்கான சகல வசதிகளையும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே எதிர்வரும் ரமலான் நோன்பு காலத்தில் முஸ்லிம் பக்தர்களின் நுகர்வுக்காக சவுதி அரேபியா 50 மெட்ரிக் டன் பேரீச்சம்பழங்களை இம்முறையும் நன்கொடையாக வழங்க உள்ளது. இந்த பேரீச்சம்பழங்கள் நாட்டுக்கு கிடைத்துள்ளதாக தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முனஃபர் தெரிவித்துள்ளார். அவற்றை பள்ளிவாசல்களுக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார்.
மக்கள் அன்றாடம் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை கண்டறிந்து அவற்றுக்கு தீர்வு காணும் நோக்குடன் கம்மெத குழுவினர் இன்றும் இல்லங்கள் தோறும் செல்ல உள்ளனர். கம்மெத இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் 8ஆம் அத்தியாயத்தின் 14ஆம் நாள் இன்றாகும். இம்முறையும் பேராதனை பல்கலைக்கழகத்தினர் கம்மெத இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்துடன் கைகோர்த்துள்ளனர். வவுனியா, அம்பாறை, கண்டி, கொழும்பு மாவட்டங்களின் பல கிராமங்களுக்கு சென்று கம்மெத குழுவினர் மக்களை நேரடியாக சந்திக்கின்றனர்.
வவுனியா உலுக்குளம் கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட கெலை சியம்பலாவ பகுதிக்கு சென்ற கம்மத இல்லங்கள் தோறும் குழுவினர் மக்களின் பிரச்சினை தொடர்பில் கேட்டறிந்தனர். 80 குடும்பங்கள் வாழும் இந்த கிராமத்தின் பிரதான ஜீவனோபாயமாக விவசாயமே காணப்படுகின்றது. குரங்குகளின் அட்டகாசம், மயில் நடமாட்டம் ஆகியவற்றால் தமது விவசாய செய்கை பாதிக்கப்படுவதாக கிராம மக்கள் கம்மத்த குழுவினரிடம் தெரிவித்தனர்.
கம்மெதுவின் இல்லங்கள் தோறும் செயற்திட்டமானது இன்றைய தினமும் வவுனியா மாவட்டத்தை மையமாக கொண்டு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. வவுனியா மாவட்டத்தின் கெலேசியம்பலாவ பகுதியில் நான் தற்போது நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த பகுதியில் சுமார் 80 குடும்பங்கள் வாழ்கின்ற நிலையில் அவர்களுடைய பிரதான ஜீவனோபாயமாக காணப்படுவது விவசாயம். இந்த விவசாய பயிர்களுக்கு குரங்குகளினாலும் மயில்களினாலும் பாரிய சேதம் ஏற்படுவதாக மக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதனால் அந்த குரங்குகளை பிடிப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து தருமாறு கம்மெத குழுவினரிடம் இந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். தொடர்ந்து வவுனியா மாவட்டத்திலிருந்து நான் கமலேந்திரன் நிரக்ஷன்.
கம்மத்த இல்லங்கள் தோறும் குழுவினர் மாத்தளை, ரத்தோட்டை, உடவேரகம பகுதிக்கு இன்று சென்றிருந்தனர். மட்பாண்ட கைத்தொழிலை இங்குள்ள மக்களின் பிரதான ஜீவனோபாயமாக காணப்படுகின்றது. இவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பில் கம்மத்த குழுவினர் கேட்டறிந்து கொண்டனர். அம்பாறை திருக்கோவில் ஸ்ரீ வழிப்புறம் பகுதிக்கு எமது குழுவினர் சென்றிருந்தனர். இங்கு அமைக்கப்பட்டுள்ள 25 வீடுகள் மழைக்காலங்களில் வாழ முடியாத நிலையில் காணப்படுகின்றது. இவர்களுக்கு மின்சார வசதியும் இல்லை. மேல் மாகாணத்தில் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள வென்னப்புவ கிராமத்துக்கு மேல் மாகாணத்தின் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள வெண்ணவத்து கிராமத்துக்கு கம்மத்து குழுவினர் சென்றிருந்தனர். சீரான வீதியின்மையின் காரணமாக இங்குள்ள மக்கள் பாரிய சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
News First. மக்களுடன்.
யுக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு ரஷ்யா இணங்காவிடின் ரஷ்யா மீது புதிய தடைகள் விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
Well, we'll look into that. We're talking to Zelensky. We're going to be talking to the president soon, and we'll see how it all happens.
அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள Donald Trump வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் நேற்று கலந்து கொண்டிருந்தார்.
We're going to look into that.
இதன்போது ரஷ்யா யுக்ரைன் போர் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். ரஷ்யா யுக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இணக்கம் தெரிவிக்காவிடின் ரஷ்யா மீது அமெரிக்கா புதிய தடைகளை விதிக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
The European.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.